பாகிஸ்தான் நமது இந்தியா மீது நதிநீர் தர மறுக்கிறார்கள் என்று ஒரு புகாரை அளித்திருக்கிறது. ஐயா ஹரிஸ் அவர்கள் அதற்கு ஒரு இந்தியாவின் சார்பாக தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Water Treaty 65 years ago in good faith. The preamble of the treaty describes that the treaty was concluded in a spirit of goodwill and friendship. Throughout these 6.5 decades, Pakistan has violated the spirit of the treaty by inflicting 3 wars and thousands of terror attacks on India. In the last 4 decades, more than 20,000 Indian lives have been lost in terror attacks, the most recent of which was a dastardly targeted terror attack on tourists in Pahalgam last month. India has shown extraordinary patience and magnanimity throughout this period. Pakistan's state-sponsored cross-border terrorism in India seeks to hold hostage the lives of civilians, religious harmony, and economic prosperity.
இதுவரைக்கும் 20,000 இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் 3 முறை பாகிஸ்தான் மீது போர். சிந்து நதி நீர் போகக்கூடிய அந்த அணைக்கட்டை பல முறை பராமரிக்க வேண்டும், மராமத்து செய்ய வேண்டும் என்பது நம்முடைய அக்ரிமெண்ட்ல இருக்கு. வணக்கம். ஐக்கிய நாடு சபையில் பாகிஸ்தான் நமது இந்தியா மீது நதிநீர் தர மறுக்கிறார்கள் என்று ஒரு புகாரை அளித்திருக்கிறது. அதற்கு நமது நாட்டினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஐயா ஹரிஸ் அவர்கள் அதற்கு ஒரு இந்தியாவின் சார்பாக தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் கொடுத்த ஒவ்வொரு தகவலும் அதிர்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கிறது. 1960ல நதிநீர் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். கடந்த 40 ஆண்டுகாலில் இதுவரைக்கும் 20,000 இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. என் உடன் பிறந்த சகோதரர்கள் 20,000 பேர் கடந்த 40 ஆண்டுகளில் பயங்கரவாதிகளாலும் தீவிரவாதிகளாலும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று ஐநா சபையிலே நமது பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை கேட்கும் போது மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. இதுவரைக்கும் 3 முறை பாகிஸ்தான் மீது போர், ஆயிரக்கணக்கான தடவை தீவிரவாதிகள் இந்தியாவிற்குள் எல்லை மீறிய தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இப்படி பல தடவை செய்யும் போது கூட நாம் பொறுமையாக இருந்து நாம் அவர்களுக்கு பல முறை எச்சரித்திருக்கிறோம். ஆனா எச்சரிக்கை எதையுமே அவங்க பின்பற்றவே இல்லை. அவங்களுடைய நோக்கமே வேற ஏதாவது தான் இருந்திருக்கே தவிர நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லக்கூடியதை எதையுமே அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இன்னைக்கு ஐநாவில் நமது பிரதிநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஹரிஸ் அவர்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, சிந்து நதி நீர் போகக்கூடிய அந்த அணைக்கட்டை பல முறை பராமரிக்க வேண்டும், மராமத்து செய்ய வேண்டும் என்பது நம்முடைய அக்ரிமெண்ட்ல இருக்கு.
பல முறை நம்ம கேட்டிருக்கிறோம், இந்த மாதிரி நேரா வந்து பேசுங்க, அந்த அணையை வந்து நம்ம சீர்படுத்த வேணும், மராமத்து செய்ய வேணும்னு சொல்லி பல முறை கேட்டும் கூட அவர்கள் அதற்கு கொஞ்சம் கூட அவங்க செவிசாய்க்கவில்லை. ஆனா இன்னைக்கு நதிநீர் வேணும்னு சொல்லி அங்க கேட்கிறாங்க. நமக்கும் அவங்களுக்கும் ஒரு நட்பு நாடாக இருப்போம், இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு நட்பு நாடாக இருக்கும்ன்றக்காக தான் நதிநீர் நம்ம கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அவங்க அதையும் மீறி பயங்கரவாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு பயங்கரவாதத்தால் இன்னைக்கு பல உயிர்கள் நம்ம பலி கொடுத்திருக்கிறோம். பெஹல்காம் இதனுடைய படுகொலைக்கு அப்புறம் தான் பொறுத்தது போதும், இனிமே நம்மளால பொறுத்து இருக்க முடியாதுதான் இப்படி பதிலடி திருப்பி கொடுத்திருக்கிறோம். என்னைக்கு பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் பாகிஸ்தான் கைவிடுதோ, என்னைக்கு இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வருதோ, அதுக்கப்புறம் தான் இதை பற்றி நம்ம பேசவே முடியும். அதுக்கு இடையில இதை பத்தி பேசுவதற்கு இங்க இடமில்லை என்று நமது ஐக்கிய நாட்டினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஐயா ஹரீஸ் அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். நன்றி.